வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வந்து நம்ம கோயம்புத்தூர் தென்னாம்பாளையத்தில் இருக்கக்கூடிய யூஆர்டி மோட்டார்ஸ் பிரைவேட் லிமிடெட் கம்பெனிக்கு தான் நம்ம வந்திருக்கோம், டாடா மோட்டார்ஸ் ஷோரூமுக்கு. இன்னைக்கு வந்து என் பக்கத்தில் ரெண்டு அருமையான வண்டி இருக்குது, ரெண்டுமே சிஎன்ஜி வண்டி தான். ஸோ இப்போ வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஈவிக்கு வந்து மூவ் ஆகலாமா அப்படின்ற ஒரு மோகம் வந்து உலாவிட்டு இருந்த சமயத்தில் நிறைய பேர் வந்து ஈவிக்கு போகிறதுக்கும் வந்து பயந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் சிஎன்ஜிக்கு வந்து டக்கு டக்கு டக்குன்னு தாவ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது சிஎன்ஜியில் காஸ்ட்டு கம்மியில் ஒரு நல்ல வண்டியாக எஸ்சிவியாக வந்து உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரெண்டு வண்டி நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டு வண்டியுமே வந்து குழப்பத்தை ஏற்படுத்துகிற வகையில் தான் இருந்துச்சு. ஈவன் நான் வந்து பார்க்கும்போதே எனக்கு என்னடா அது ரெண்டு வண்டியும் வந்து ஒரே மாதிரி இன்ஜினில் வந்து கொடுத்துருக்காங்க, ஒரே பவரை ப்ரொடியூஸ் பண்ணுது, ஒரே டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணுது. ஆனால் இந்த வண்டி புதுசாக லான்ச் பண்ண இந்த வண்டி அஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட் இருக்குது, அதே மாதிரி இது வந்து ஆறரை லட்ச ரூபா பட்ஜெட் இருக்குது. எதனால் இந்த வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ரிசர்ச் பண்ண வேண்டி இருந்துச்சு. அப்படி ரிசர்ச் பண்ணதில் நிறையா டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு கிடச்சிது. அதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். எதனால் இது ஒன்றரை லட்ச ரூபாய் அதிகமாக இருக்குது அப்படின்றத உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணிட்டு இருக்கேன். சரி, இப்போ சிஎன்ஜி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எதுக்காக பர்டிகுலராக இந்த ரெண்டு வண்டி எஸ்சிவியில் இந்த ரெண்டு வண்டியை நான் நிப்பாட்டியிருக்கேன் அப்படின்னா வேறு ஆப்ஷன் இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஏன் இந்த ரெண்டு வண்டியை நான் நிப்பாட்டியிருக்கேன் அப்படின்னா இது வந்து ப்ரைஸ் பட்ஜெட் வைஸ் கொஞ்சம் கம்மியான பட்ஜெட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பைஃபியூவல் வண்டியாக இருக்குது. இதை விட்டு நம்ம வெளியே போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் இன்ட்ரா we twenty வந்து கிடைக்கிது. பட் அது வந்து காஸ்ட் கன்ஸ்ட்ரெயின் வந்து நான் ஒரு ஏழு லட்ச ரூபா கீழே அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது இந்த ரெண்டு வண்டியை நான் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன். இதை விட்டு பிராண்டை விட்டு நம்ம வெளியே போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் ஜி டோன்னு சொல்லிட்டு ஒரு வண்டி இருக்குது, சிஎன்ஜியில் கிடைக்குது. ஆனால் அந்த வண்டி சிஎன்ஜியில் மட்டும்தான் ஓடும், அதில் எமர்ஜென்சி ஃபியூவல் அப்படின்றது ஒன்று இல்லை. இப்போ இந்த ரெண்டு வண்டியிலையும் எமர்ஜென்சி ஃபியூவல் பெட்ரோலாக இருக்குது. ஈவன் சிஎன்ஜி கேஸ் காலி ஆனாலும் பெட்ரோலில் வந்து நம்ம வண்டியை ஆப்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால இந்த ரெண்டு வண்டியை மெயினாக சூஸ் பண்ணியிருக்கோம். ஜீட்டோ ஒன் நம்ம கொடுத்துட்டு எடுத்துகிட்டு வரல. அதே மாதிரி மாருதி சுசுக்கியில் சூப்பர் கேரின்னு சொல்லிட்டு ஒரு வண்டி இருக்குது. அது பட்ஜெட் வைஸும் கொஞ்சம் ஜாஸ்தி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் எமர்ஜென்சி ஃபியூவல் இருக்குது. ஆனால் எமர்ஜென்சி ஃபியூவலில் மட்டும்தான் வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகும். அதை வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது பெட்ரோல் வந்து இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் the டேங்காச்சும் பெட்ரோல் வச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதாச்சும் ஒரு சூழ்நிலையில் பெட்ரோல் வந்து காலி ஆகிடுச்சு, அந்த சமயத்தில் வந்து சிஎன்ஜியில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா மறுபடியும் பெட்ரோல் வந்து போட்டால் மட்டும் தான் ஸ்டார்ட் பண்ண முடியும், சிஎன்ஜியில் டேரெக்டாக ஸ்டார்ட் ஆகாது. அதனால் வந்து இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தில் சிஎன்ஜி இருந்துச்சுன்னா சிஎன்ஜிலையும் ஸ்டார்ட் ஆகும், அதே மாதிரி பெட்ரோல் இருந்துச்சு அப்படின்னா பெட்ரோல்லையும் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதனால் மெயினாக இந்த ரெண்டு வண்டியே ஃபைனலைஸ் பண்ணி உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஆனால் இந்த ரெண்டு வண்டியுமே வந்து குழப்பத்தை ஏற்படுத்துதுன்னா என்ன பண்ணுறது? ஸோ அதை வந்து தீர்த்து வைக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த டாடா ஏஸ் கோல்டில் சிஎன்ஜி டூ பாயிண்ட் டூ அப்படின்ற வண்டி இந்த ஏஸ் ப்ரோ வர்றதுக்கு முன்னாடி இப்போ வரைக்கும் நல்ல ஒரு சேல்ஸில் இருக்கக்கூடிய ஒரு வண்டியாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஏஸ் ப்ரோ பைஃபியூவல் வந்ததுக்கப்புறம் தான் இந்த குழப்பம். ஏன்னா இது வந்து பட்ஜெட் வைஸ் கம்மிக்கு வந்து லான்ச் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் எக்ஷோரூம் ப்ரைஸுக்கு வந்து லான்ச் ஆயிருக்கு. அந்த வண்டி ஒரு ஆறரை லட்சம் ரூபாய் பட்ஜெட் வந்து வருது. இப்போ எதுக்கு வந்து இந்த ஒன்றரை லட்சம் ரூபாய் வந்து டிஃபரன்ஸ் வருது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் காட்டணும்னு நினைக்கிறேன்.
இப்போ ஒன்றரை லட்சம் ரூபாய் அதிகமாக போட்டு இந்த சிஎன்ஜி டூ பாயிண்ட் ஓ வந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் வந்து அதிகமாக கிடைக்குது. அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த ஏஸ் ப்ரோவில் பைஃபியூவல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிராஷ் டெஸ்டட் கேபின் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. சேஃப்டியான கேபின் தான், ஆனால் வந்து கொஞ்சம் காம்பேக்டாக இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த வண்டியோட ஃபேஸை பார்த்தாலே வந்து உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு வந்து டாடா ஏஸோட கேபின் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு கேபின் இருக்குது. ரெண்டு பேர் வந்து உட்காந்துக்கலாம். ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரே டேபிள் மாதிரி இருக்கும். அதில் வந்து ஏதாச்சும் வைக்கணும்னா வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேசியஸான ஒரு கேபின் இருக்குது. அதை போ அதை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி வந்து ஹாலஜனில் தான் ஹெட்லாம்ப்ஸ் வருது, அதுலேயும் ஹாலஜனில் தான் ஹெட்லாம்ப்ஸ் வருது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா டோயிங் ஹூக்குக்கு எக்ஸ்ட்ரா வந்து நம்ம வெளியே அந்த போல் டைப் வந்து போடுற மாதிரி இருக்கும். அதை வந்து எக்ஸ்ட்ரா போட்டு தான் வந்து டோ பண்ண முடியும். அந்த மாதிரி வந்து இதில் டோயிங் ஹூக்குக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இதில் டேரெக்டாக வந்து டோயிங் ஹூக்குக்கு இந்த இடத்துல வந்து ப்ரொவிஷனே இருக்கும். ஸோ அடுத்ததான் இந்த ரெண்டு வண்டியோட டயரை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு ஆறு பன்னெண்டு அப்படின்ற ஒரு டயர் சைஸ் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. லைட் ட்ரக் டயர் தான் வருது. அதே மாதிரி எயிட் பிஆர் அப்படின்ற டயர் தான் வந்து ரெண்டுத்துலேயுமே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஏஸ் ப்ரோவில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்பர்சன் ஸ்ட்ரக்ட் காயில்டு சஸ்பென்ஷன் சொல்லுவாங்க. அதாவது காயில்டு சஸ்பென்ஷன் தான் இதில் வந்து வரும். அதுவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஸில் சிஎன்ஜி டூ பாயிண்ட் ஓவில் இந்த லீவ் ஸ்ப்ரிங் வந்து கொடுத்துருப்பாங்க. முன்னாடி ரெண்டு ரெண்டு நாலு பட்டா இருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது போக டேம்பர் ஷாக் அப்சர்வர் இருக்கிறதையும் உங்களால் பார்க்க முடியும். கம்பேரிட்டிவ்லி அதோட பேலோடுக்கு வந்து நம்ம போட்டு ஓட்டணும் அப்படின்னா கரெக்டான பேலோடு, அதில் என்ன பேலோடு சொல்கிறாங்களோ அந்த பேலோடு போட்டு ஓட்டும் போது நமக்கு லைஃப் அப்படின்றது இருக்கும். பட் ரெண்டுத்துலேயுமே வந்து கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த மேக்பர்சன் ஸ்ட்ரக்ட் காயில்டு சஸ்பென்ஷனை விட இந்த லீவ் ஸ்ப்ரிங்கோட லைஃப் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து நமக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து கிடைக்கும். இன்ஜின் அப்படின்றது கேபினுக்கு கீழே இந்த இடத்துல வந்து இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இதில் தான் வந்து கொடுத்துருப்பாங்க அந்த அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு சிசி இன்ஜினை, டூ சிலிண்டர் இன்ஜினை இங்கே தான் கொடுத்துருப்பாங்க. நான் முன்னையே சொன்ன மாதிரி இந்த வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்தொம்பது கிலோவாட் பவர் அதிகபட்சமாகவும் அதே மாதிரி ஐம்பத்தோரு நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதுவே டேரெக்டாக பெட்ரோலில் வந்து போட்டு ஓட்டுறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த வண்டியோட இன்ஜினு உங்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கிலோவாட் பவர் அதிகபட்சமாகவும் ஐம்பத்தஞ்சு நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ அந்த வண்டியோட இன்ஜினும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு சலிச்சது கிடையாது. சேம் அதே பவரு அதே டார்க்கு பெட்ரோலில் போட்டு ஓட்டினாலும் அதே பவர் அதே டார்க் வந்து இந்த வண்டியோட இன்ஜினும் ப்ரொடியூஸ் பண்ணும். ஆனால் இந்த வண்டியோட இன்ஜின் வந்து இந்த இடத்துல இருக்குது. டேரெக்டாக ரியர் ஆக்சில் பக்கத்துலேயே வந்து அந்த வண்டியோட இன்ஜினை வந்து கொடுத்துட்டாங்க இந்த ஏஸ் ப்ரோவில். ஸோ பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சஸ்பென்ஷனும் பார்த்தீங்க அப்படின்னா காயில்டு சஸ்பென்ஷன் தான் இருக்குது அப்படின்றது இந்த இடத்துல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதுவே இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மூணு பட்டை, அந்த சைடு மூணு பட்டை இருக்க மாதிரி உங்களுக்கு ஆறு பட்டை வர மாதிரி பின்னாடி வந்து சஸ்பென்ஷன் கொடுத்துருப்பாங்க சாக் அப்சர்வரை. அடுத்து ஒரு சேஞ்ச் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அங்கேருந்து நீங்கள் பார்க்கும்போதே தொட்டியோட சைஸ் வித்தியாசத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஏஸ் ப்ரோவோட தொட்டி சைஸுன்றது கம்மி. ஆக்சுவலாக இந்த வண்டியோட தொட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி நீளமும் அதே மாதிரி நாலு புள்ளி ஏழு அடி அகலம் இருக்க மாதிரி தொட்டி சைஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுவே இந்த ஏஸில் சிஎன்ஜி டூ பாயிண்ட் ஓ எடுத்தீங்க அப்படின்னா எட்டு புள்ளி ரெண்டு அடி நீளம், அதே மாதிரி நாலு புள்ளி ஒம்பது அடி அகலம் இருக்க மாதிரி உங்களுக்கு தொட்டி சைஸ் வந்து வருது.
இப்போ இந்த வண்டியோட தொட்டியோட ஆழம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது எக்ஸாக்டாக வந்து ஒரு ஒரு அடி இருக்க மாதிரி தொட்டியோட ஆழம் இருக்குது. இந்த தொட்டியோட ஆழம் அப்படிங்கும்போது ஒரு அடிக்கு ஒரு ஒரு இன்ச்சு கம்மியாக இருக்க மாதிரி இந்த தொட்டியோட ஆழம் அப்படின்றது இருக்குது. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு சேஞ்சாக வந்து பார்க்கப்படுது. ஏன்னா எட்டு அடி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு ஷீட் மெட்டலோ இல்லைன்னா ஒரு ப்ளைவுட்டோ அதை வந்து ஈஸியாக உங்களா உங்களால் உள்ளே வந்து வச்சு எடுக்க முடியும். இது வந்து வாட்டர் can load, அது போக பார்த்தீங்கன்னா சிலிண்டரு, இந்த மாதிரியான சிமெண்ட் லோடாக இருக்கலாம், இல்லை காய்கறி லோடாக இருக்கலாம், மூடை லோடாக இருக்கலாம். அந்த மாதிரி லோடுகளுக்கு இந்த வண்டி வந்து செட் ஆகும். சரி, தொட்டியோட நீளம் வந்து நீளமும் அகலமும் இந்த அளவுக்கு மாறுது அப்படின்ற பட்சத்தில் பேலோடு அப்படின்றத வந்து நம்ம முக்கியமாக வந்து யோசிப்போம். இப்போ ஏஸ் ப்ரோ இந்த வண்டி நீங்கள் வாங்கினீங்கனாலும் எழுநூற்றம்பது கிலோ வந்து உங்களால் பேலோடு அப்படின்னு சொல்லி இதில் ஏற்றிக்க முடியும். அதுவே இந்த சிஎன்ஜி டூ பாயிண்ட் ஓ இந்த வண்டி நீங்கள் வாங்கினீங்க அப்படின்ற பட்சத்துலையும் உங்களால் ஒரு எட்நூறு கிலோ வந்து இதில் பேலோடா பாசிங் லோடாக வந்து உங்களால் ஏற்றிக்க முடியும். ஸோ அடுத்ததாக ஒரு சேஞ்ச் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதுதான் வந்து சிஎன்ஜி ஃபில் பண்ணக்கூடிய ஏரியா ஏஸ் ப்ரோவில். இதில் ஒரே ஒரு சிலிண்டர் கொடுத்துருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது, சிஎன்ஜி டேங்க்கு. இது வந்து ஒரு நாற்பத்தஞ்சு லிட்டர் வந்து கொள்ளளவு கொண்ட ஒரு டேங்க். இதில் நம்மளால் வந்து ஒரு எட்டுலேருந்து ஒம்பது கிலோ சிஎன்ஜி அப்படின்றது பிடிக்க முடியும். அதுவே இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா Tata Ace C N G two point ஓவில் ரெண்டு சிலிண்டர் கொடுத்துருக்கிறத வந்து பார்க்க முடியும். ஒன்று வந்து முப்பத்தஞ்சு லிட்டரு, இன்னொன்று முப்பத்தஞ்சு லிட்டரு. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா எழுபது லிட்டர் சிஎன்ஜி டேங்க் அப்படின்றது இதில் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஒரு பன்னெண்டுலேருந்து பதினொன்னுலேருந்து பன்னெண்டு கிலோ வந்து சிஎன்ஜி அப்படின்றத நம்மளால் பிடிச்சிக்க முடியும். அப்போது ஒரு அதிகமான ஒரு ரீஃபியூவலிங் கேப் வந்து வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த சிஎன்ஜி டூ பாயிண்ட் ஓ வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி சிட்டிக்குள்ளே தான் வந்து நம்ம ஓட்டுறோம், ஓட்டுற தூரம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த நாற்பத்தஞ்சு லிட்டர் டேங்கோட ஒம்பது கிலோ சிஎன்ஜி பிடிக்கக்கூடிய இந்த வண்டி வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு வண்டியிலையுமே சிஎன்ஜி டேங்க்கு வந்து டிஃபரண்ட் ஆனாலும் அந்த எமர்ஜென்சி ஃபியூவல் டேங்க் அப்படின்ற பெட்ரோல் டேங்க் வந்து ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அஞ்சு லிட்டர், இதுலையும் அஞ்சு லிட்டர். அடுத்ததான் இந்த வண்டியில் கொடுத்துருக்கூடிய பிரேக்கிங் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிரேக்கிங் எல்லாமே சேம் தான். ஃப்ரண்ட்டில் மட்டும் உங்களுக்கு டிஸ்க் வரும், பேக்கில் ட்ரம் பிரேக் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாவது கிரவுண்ட் கிளியரன்ஸ் வைஸ் இந்த ஏஸ் ப்ரோ வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதில் வந்து ஒரு நூற்றி எழுபது எம்எம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படின்றது இந்த புது ஏஸ் ப்ரோவில் வந்து கிடைக்குது. சிஎன்ஜி டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற இந்த பழைய வண்டியில் நூற்றி அறுபது கிரவுண்ட் கிளியரன்ஸ் தான் எம் தான் கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருந்துச்சு அப்படின்றது நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அடுத்ததாக வாரண்டி வைஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஏஸ் ப்ரோ பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் அல்லது எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு வந்து வாரண்டி வந்து கொடுக்குறாங்க இந்த புது வண்டிக்கு. இந்த சிஎன்ஜி டூ பாயிண்ட் ஓக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூணு வருஷம் அல்லது ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு வாரண்டி அப்படின்றது கிடைக்குது. வாரண்டி வைஸ் இந்த சிஎன்ஜி டூ பாயிண்ட் ஓ கொஞ்சம் அதிகமாகவே நமக்கு கிடைக்குது. சரி, இப்போ வாங்க ரெண்டு வண்டியோட கேபின் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ இதுதான் வந்து இந்த வண்டியோட ஏஸ் ப்ரோவோட கேபின். ஆக்சுவலாக கொஞ்சம் காம்பேக்டாக இருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஈவன் காம்பேக்டாக கொடுத்துருந்தாலும் இதில் பார்த்தீங்க அப்படின்னா டிரைவர் ப்ளஸ் ஒன் ரெண்டு பேர் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு சீட்ஸா, அதே மாதிரி பின்னாடி இருக்கக்கூடிய சீட்டு மட்டும் பெஞ்ச் சீட் மாதிரி கொடுத்துட்டாங்க. கண்டினியூஸாக இருக்க மாதிரி இருக்கும் அந்த பேக் ரெஸ்ட். அது இருந்தாலும் இந்த டிரைவர் சீட் இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்க முடியும். அதுக்கான லிவர் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இதை நான் ப்ரெஸ் பண்ணி இப்படி தூக்கிட்டேன் அப்படின்னா சீட்டு வந்து முன்னாடி வருது. அதே மாதிரி எவ்வளோ தூரம் உள்ளே தள்ளணுமோ இப்படி உள்ளேயும் தள்ளிக்கலாம். இந்த பெஞ்ச் சீட்டுக்கு கீழே வந்து சீட்டு ட்ராவல் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டேஷ்போர்ட் மவுண்டட் கியர் வந்து இதில் வருது. ஃபோர் ஃபார்வேர்டு ஒன் ரிவர்ஸ் இருக்க மாதிரி ஒரு ஃபோர் ஸ்பீட் கியர் பாக்ஸ் வந்து இதில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிஎன்ஜியோட பட்டன் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ரெண்டு டம்மி சுவிட்ச் வந்து இருக்குது. ஹெட்லைட்டோட லெவலர் ரோலர் வந்து இந்த இடத்துல இருக்குது. After mark after market music system போடணும்னா அதுக்கான ப்ரொவிஷன் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த வண்டியோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரு. இதை நான் ஆன் பண்ணுறேன். இதில் வந்து எவ்வளோ கிலோமீட்டர் பர் அவர் போகுது அப்படின்றத அந்த இடத்துல வந்து பார்த்துக்க முடியும். கியர் எந்த கியரில் இருக்குன்றதை பார்த்துக்கலாம். அது போக சிஎன்ஜி ஃபியூவல் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றது இந்த இடத்துல வந்து பார்த்துக்க முடியும். டெம்பரேச்சர் பார்த்துக்க முடியும். ஓடோமீட்டரோட ரீடிங் பார்த்துக்க முடியும். டைம் வந்து பார்த்துக்க முடியும். சிஎன்ஜியில் இருக்குது அப்படின்ற இண்டிகேஷன் இந்த இடத்துல வந்து பார்த்துக்க முடியும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த நார்மலான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஸ்டீரிங் வீல் பார்த்திங்க அப்படின்னா மேனுவல் ஸ்டீரிங் வீல் தான் வருது, பவர் ஸ்டீரிங் வீல் வந்து இல்லை. இப்போ அந்த கேபின் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாமா? வாங்க. இதோட கேபின் அப்படின்றது உண்மையாலுமே இன்னும் கொஞ்சம் வந்து நமக்கு ஸ்பேஷியஸாக இருக்குது. அதே மாதிரி ஸ்டீரிங் வீலும் பார்த்தீங்கன்னா டூ ஸ்போக் ஸ்டீரிங் வீல் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து மேனுவல் ஸ்டீரிங் வீல் தான், இதில் பவர் ஸ்டீரிங் வீல் அப்படின்றது இல்லை. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவல் அதில் பார்த்த மாதிரியே இதுலேயும் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் அப்படின்றது இருக்குது. ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா இதில் வந்து எவ்வளோ கிலோமீட்டர் பர் அவர் அப்படின்றத பார்க்க முடியும். அதே மாதிரி இதுலேயும் வந்து ஃபியூவலோட லெவல் வந்து பார்க்கலாம். எவ்வளோ கிலோமீட்டர் ஓடோமீட்டரோட ரீடிங்கு, டைமு, சிஎன்ஜியில் இருக்கா அப்படின்றத பார்க்க முடியுது. அது போக இதில் gear position indicator, gear shift indicator வந்து இதில் இருக்குது. நம்ம வந்து ஒரு ஃபஸ்ட் கியரில் போட்டுட்டு ஓவராக வந்து ஸ்பீடு வந்து போகிறோம் அப்படிங்கும்போது கியரை செகண்டுக்கு ஷிஃப்ட் பண்ணுங்க அப்படின்ற கியர் ஷிஃப்ட் அட்வைஸரும் இதில் வந்து இருக்குது. இந்த இடத்துல சிஎன்ஜியை வந்து ஸ்விட்ச் பண்ணுறதுக்கான பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. சிங்கிள் கிளிக்கில் வந்து நம்மளால் ஸ்விட்ச் வந்து பண்ணிக்க முடியும். ஒரு டம்மி ஸ்விட்சுக்கான ப்ரொவிஷன் வந்து இதில் இருக்குது. மியூசிக் சிஸ்டம் போகிறதுக்கான ப்ரொவிஷன் இருக்குது. இது வந்து ஒரு லாக்கபிள் க்ளவ் பாக்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் ஸ்பேஸ், ரெண்டு பேர் வந்து உட்காந்துக்கிட்டாங்க அப்படின்னா இங்கே கொஞ்சம் வந்து ஸ்பேஸ் இருக்குது. சீட் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நல்லா மூவ் பண்ணிக்க முடியுது. அதே மாதிரி இதுலேயும் வந்து ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதுலேயும் வந்து டேஷ்போர்டுக்கு கீழே ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுதான் ரெண்டு கேபின்குள்ள வித்தியாசம்னு வச்சுக்கோங்களேன். ஈவன் கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது எனக்கு ஏஸ் சிஎன்ஜி டூ பாயிண்ட் ஓல இன்னும் கொஞ்சம் வந்து அதிகமான ஸ்பேஸ் இருக்க மாதிரி தெரியுது. ஸோ இப்போ ரெண்டு வண்டியோட கேபினையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த ஏஸ் சிஎன்ஜி டூ பாயிண்ட் ஓவோட கேபின் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதே மாதிரி இது வந்து கொஞ்சம் காம்பேக்டாக இருக்குது. ஸோ உங்கள்கிட்ட வந்து டைட்டான ஒரு பட்ஜெட் இருக்குது, தொழில் வந்து புதுசாக தொடங்க போகிறீங்க, ஒரு த்ரீ வீலர் வந்து எடுக்க போகிறேன், ஆனால் அதுக்கு பதிலாக வந்து ஒரு ஃபோர் வீலர் கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த வண்டியை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் ஆன்ரோடு காஸ்ட்டுக்கு நல்ல ஒரு பேலோடோட எழுநூற்றம்பது kilo payload. Even three wheeler auto வாங்கினீங்க அப்படின்னா நானூற்றம்பது கிலோ பேலோடு கிடைக்கும், ஐநூறு கிலோ பேலோடு வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கும். இது எழுநூற்றம்பது கிலோ பாசிங்கே வருது. ஸோ இந்த வண்டி வந்து ஒரு டைட்டான பட்ஜெட் இருந்தாலும் ஒரு ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஒர்த்தான ஒரு வண்டியாக இந்த ஏஸ் ப்ரோ வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுவே உங்கள்கிட்ட வந்து இன்னும் கொஞ்சம் லோடு வைஸில் ஒரு கன்ஸ்ட்ரைன் இருக்குது, நீங்கள் வந்து பிளைவுட் வந்து அதிகமாக ஏற்றுவீங்க, ஷீட் மெட்டல் அதிகமாக ஏற்றுவீங்க, இரும்பு கம்பெனிக்கு வந்து அதிகமாக ஓட்டுவீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த ஏஸ் கோல்டில் சிஎன்ஜி டூ பாயிண்ட் ஓக்கு வந்து போகலாம். ஏன்னா இதில் தான் வந்து எட்டடி தொட்டி வந்து உங்களுக்கு கிடைக்கிது. எட்டடி, அதே மாதிரி நாலு புள்ளி ஒம்பது அடி அகலம் இருக்க மாதிரி தொட்டடி வந்து தொட்டி வந்து இதில் கிடைக்கிது. அப்போது அந்த லோடு வைஸில் கன்ஸ்ட்ரைன் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக இதுக்கு வந்து நீங்கள் போகலாம். எல்லா வகையான லோடும் உங்களால் ஏற்ற முடியும். அதுவே அந்த ஷீட் மெட்டல், பிளைவுட் இந்த மாதிரியான லோடுகளை தவிர்த்து காய்கறிகள், பழங்கள், அதே மாதிரி வாட்டர் can load இந்த மாதிரி தான் ஏற்றுவீங்க, ட்ரே டேபிள் இந்த மாதிரி தான் ஏற்றுவீங்க அப்படிங்கும்போது தாராளமாக இந்த ஏஸ் ப்ரோவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அப்போது இது ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ஆன் ரோட் காஸ்ட் சொல்லிட்டேன். இந்த வண்டியோட ஆன் ரோட் காஸ்ட் அப்படின்றது ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் அப்படின்ற ஒரு பட்ஜெட்டில் வந்து வருது கோயம்புத்தூரோட ஆன் ரோட் காஸ்ட். ஸோ இதை வச்சு உங்களால் வந்து ஒரு மு தெளிவான ஒரு முடிவுக்கு வந்து வர முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து எங்களை வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணுங்கள். உங்களோட மோ உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் தான் எங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குது. இதை தாண்டி வந்து உங்களுக்கு இன்னும் வண்டி வாங்குறதுல ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது, அதே மாதிரி வந்து எந்த வண்டி வாங்குறது இன்னும் கன்ஃபியூஷன் வந்து தீரலை அப்படின்னா கீழே வந்து எங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கோம். ஈவன் எங்களோட டீம் கிட்டேயே வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கேட்கலாம். இன்னொரு அருமையான வீடியோவில் உங்களை இன்னொரு அருமையான வண்டியோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.